ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Tirukolur Penpillaii Ragasiyam. இந்த தொடரில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற வாக்கியம், அடிவாங்கினேனோ கொங்கு பிராட்டியை போல. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று சம்பவத்துக்கு நம்மளை அழைத்து கொண்டு போகிறது. அப்படியே மிகப்பெரிய ஒரு வைணவ தத்துவத்தையும் நமக்கு இந்த வாக்கியம் சொல்லித்தருது. அடி திருவடி சம்பந்தம் அப்படிங்கிறது தான் வந்து வைணவத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் பல்லாண்டு பாடும் பொழுது கூட பெரியாழ்வார் வந்து உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு எம்பெருமானை பார்த்து பாடுறார். உன்னுடைய சேவடி, உன்னுடைய திருவடி அப்படின்னு அந்த திருவடிகளை தொழுது அதுக்கு போற்றி பாடி அந்த பல்லாண்டினை துவங்குகிறார். அப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம வந்து திருவடி சம்பந்தத்தை பார்க்குறோம். இன்னைக்கு நாம் வைணவ ஆலயங்களில் போய் தொழுதோமானா அங்கே பெருமாளுக்கு ஆரத்தி முடிஞ்சதும் அங்கே வந்திருக்கிற அடியார்களுக்கு எல்லாமே வந்து ஸ்ரீ சடகோபம் அப்படிங்கிறது, அதாவது சடாரி சாதிப்பார்கள். சடாரியில் அதாவது ஒரு கிரீடமும் கிரீடத்துக்கு மேலே ஒரு பாதமும் இருக்கும். அந்த திருவடி நம்மாழ்வாருடைய திருவடி. நம்மாழ்வாருடைய திருவடிங்கிறனால தான் அதுக்கு சடகோபம் அப்படிங்கிற பெயர். அப்படி நம்மாழ்வாரை நம்முடைய தலைவனாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த திருவடி சம்பந்தத்தை இந்த இது வழியாக காட்டும். எப்படி இதில் இருக்குன்னா, முதலாவதாக மூலமூர்த்தியாக நாம் இதில் வந்து திருமாலையும் திருமாலை கீழே விஸ்வக்சேனரையும், அங்கே அதுக்கு அடுத்ததாக நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், நாதமுனிகள், ஆள வந்தார் ராமானுஜர் அப்படிங்கிற ஒரு பரம்பரையில் நம்ம இதை பார்த்து வரோம். அப்படி ஆலயத்தில் நம்ம பெருமாளை சேவிக்கும் போதே நமக்கு சடாரியாக ஸ்ரீ சடகோபமாக நம்மாழ்வாருடைய திருவடிகளை நம்ம தலையில் ஏற்றுக்கிறோம். இவ்வளவு ஒரு உயரிய இது இருக்கிற இந்த காலத்தில் பண்டு, அதாவது கொங்கு தேசமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த ஒரு தம்பதியினர், கொங்கு பகுதியில் கொஞ்சம் வறட்சி ஏற்பட்டது. அவங்களுக்கு அவ்வளவாக செழிப்பான வருமானம் வராததுனால கொஞ்ச நாள் நம்ம வேற ஊர்ல இருந்து பிழைப்பு நடத்தலாம் அப்படின்னு அவர்கள் தேர்ந்தெடுத்த ஊர் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் இந்த வந்த தம்பதியினருடைய ஒரு சிறிய தாயார் அங்கே இருந்ததுனால குடைக்கூலி அப்படின்னு சொல்வார்கள். இன்னைக்கு நாம் வந்து குத்தகைன்னு சொல்கிறோமே, அது மாதிரி குடக்கூலி கொடுத்து வாடகைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வீட்டினை எடுத்து அந்த இடத்துல இந்த தம்பதியினர் வசித்து வந்தார்கள். இந்த அம்மா தினமும் பார்க்குறாங்க, தெரு வீதி வழியாக ராமானுஜ முனிவர் வரார். ராமானுஜர் உஞ்சு விருத்தி, அதாவது ஏழு வீடுகளில் வந்து அன்னம் வாங்கி அரிசி வாங்கி அப்படி உஞ்சு விருத்தி நடத்துவார். அப்படி அந்த ஏழு வீடுகளில் வாங்குறத கொண்டு போய் அதை தளிகை பண்ணி அதை பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணி அதை சாப்பிட்றது தான் அது வழக்கமாக இருந்தது.
இப்படி அவர் தினமும் வர்றதை இந்த அம்மா பார்த்துட்டே இருந்தா. இப்படி ஏழு வீடெல்லாம் பிக்ஷை எடுத்து சாப்பிட்ற ஒருத்தருக்கு ஏழையிலிருந்து நாடாளுற அரசன் வரைக்கும் வந்து அடிபணியறானே, என்ன ஒரு சக்தி இருக்கணும் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு ஒரு ஆச்சரியம். ஒரு நாள் இப்படி ராமானுஜர் வந்து உஞ்சுவிருத்தி எடுத்துன்னு வரும் பொழுது அப்படியே கடகடன்னு அவ வீட்டிலிருந்து வெளியில இறங்கி வந்தா. வந்து ராமானுஜரை பார்த்து எனக்கு ஒரு விண்ணப்பம், கேள்வி கேட்கணும்னு கேட்டா. ராமானுஜரோ கேளேம்மா அப்படின்னு சொல்ல, எப்படி இது சாத்தியமாயிற்று? இந்த நாடாளர ராஜா கூட உங்க காலில் விழுறானே, நீங்களும் வந்து அன்னாடம் உணவுக்கு கூட உஞ்சுவிருத்தி எடுத்து ஏழு இல்லங்கள்ல வாங்கி சாப்பிட்றீங்க. அப்படி இருக்கிறப்போ எல்லாரும் உங்க காலில் வந்து வணங்குகிறார்களே, அப்படிப்பட்ட மேன்மை உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்க, அது எல்லாமே திருமாலால ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமத்தை சொல்லுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிமை அப்படின்னு சொல்ல, இந்த பெண் மேலும் எனக்கு தெரியணும்னு கேட்க மடத்துக்கு வர சொல்கிறார். மடத்துல வந்து அவளுக்கு இன்னும் நாராயண திருமந்திர உபதேசம் எல்லாம் செய்து வைக்கிறார். அவ அப்படியே ராமானுஜரோட சிஷ்யையாகி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி ஒரு வைணவ பெண்ணாகி அந்த பஞ்சசம்ஸ்காரத்தின் வழியாக அவளுக்கு திருநாமம் சூட்டும் பொழுது கொங்கு பிராட்டி அப்படிங்கிற திருநாமத்தை அவளுக்கு அலங்கரிக்கிறார் ராமானுஜர். அப்படி ராமானுஜ முனிவருடைய சிஷ்யராக இருந்து தினமும் அங்கே மடத்தில் என்னெல்லாம் பணிவிடை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து கொண்டு வரா. அந்த காலகட்டத்தில் மீண்டும் கொங்கு நாட்டில் செழிப்பு நிலை, இயல்பு நிலை வர அவங்க மீண்டும் ஊருக்கு போகலாம் அப்படின்னு இந்த தம்பதியினர் முடிவெடுத்தார்கள். அப்படி முடிவெடுத்த உடனே இந்த கொங்கு பிராட்டி மீண்டும் விடை பெற்று செல்வதற்காக மடத்துக்கு வந்து முனிவர் ராமானுஜ முனிவரை சேவித்து இந்த மாதிரி நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு மீண்டும் வந்து துவயத்தினுடைய இதையும் அக்ஷ திருநாராயணனுடைய திருநாம மந்திரத்தையும் ராமானுஜர்கிட்ட மீண்டும் உபதேசம் பெற்று தான் நாள்தோறும் செய்வதற்கு பூஜை செய்வதற்காக ராமானுஜருடைய மரவடிகளையும் அவர் அணிந்திருந்த அந்த மரவடிகளையும் அவ வந்து வாங்கிட்டு போறா. அவர் நித்திய பூஜையாக பண்ணக்கூடிய, அதாவது பஞ்சசம்ஸ்காரம் செய்யும் பொழுதே அவர்களுக்கு பெயர் வைப்பதோடு அவர்கள் செய்ய வேண்டிய பூஜா முறைகளும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அதன்படி அவர் தினமும் வந்து திருவாராதனை செய்கிறா, திருவாராதனை மூர்த்தி வச்சுன்னு இருக்கா. அதுக்கு கூடுதலாக ராமானுஜருடைய மரவடியும் வாங்கிட்டு போறா, அதையும் சேர்த்து பூஜை செய்து வருவதற்காக. இப்படி அவள் சென்றவள் அப்படியே அவள் பூஜையெல்லாம் பண்ணிக்கொண்டு ஒரு வைணவ பெண்ணாகவே வாழ்ந்து வந்தாள். அவளுடைய கணவன் வந்து பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளவில்லை, வைணவனாக மாறல. அவர் அப்படியே தன் வா போல வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சோழ மன்னன் ஆண்டு வந்தான். சமய பூசல்கள் அதிகமான நேரம். ராமானுஜருக்கு எதிரான ஒரு போராட்டம், அவரை எப்படியாக உடனடியாக சிறைப்பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சோழனுடைய கட்டளை இருந்ததுனால ராமானுஜர் தன்னுடைய துறவற காவி ஆடையை களைஞ்சிட்டு வெண் ஆடையை உடுத்தி அங்கிருந்து இடம்பெயர்ந்து ஒளிந்து செல்ல வேண்டியதான ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படி ஸ்ரீரங்கத்திலிருந்து அவர்கள் வேகமாக வந்து கொங்கு பகுதியை அடைந்து அப்படியே ஒவ்வொரு ஊர் ஊராக வராங்க.
அப்படி அவர்கள் வந்து சேரக்கூடிய இடம் கொள்ளைக்காலம், கொள்ளைகளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு வரார். அங்கே தான் இந்த கொங்கு பிராட்டியும் அவளுடைய கணவனும் வசித்து வருகிறார்கள். அவளுக்கு யாரோ சொல்கிறாங்க, ஒரு வைணவ அடியாரும் ஒரு அவருடைய சிஷ்யர்களும் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு. இதை கேள்விப்பட்டதும் இந்த அம்மா அங்கே வந்து பார்க்குறா. இந்த வைணவ அடியார் தலைவராக இருக்கக்கூடியவரோட பிரதான சிஷ்யர்னு ஒருவரை பார்த்து, நீங்கள் வைணவர்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்களே, நீங்கள் எங்களுடைய இல்லத்தில் அமுது செய்ய வரணும்னு அவர்களுக்கு விண்ணப்பம் தெரிவிக்கிறார். அப்படி அவர் தெரிவித்த உடனே அவர்களும் சரி ஒரு நாள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லி அப்படி ஒரு நாளும் குறிக்கப்பட்டு அவளுடைய இல்லத்துக்கு அவர்களெல்லாம் விருந்து அமுது செய்வதற்காக வராங்க. இவங்க வந்த உடனே அவள் பெருசாக தளிகையெல்லாம் பண்ணறா. பண்ணிட்டு பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணறா. திருவாராதனம் பண்ணிட்டு அவ அந்த உணவுப் பொருட்கள்லாம் ரகசியமாக இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போய் திருப்பி அங்கே வந்து ஒரு ஆராதனை பண்ணறா. அப்போது இந்த வந்த அடியார் குழுவிலிருந்து ஒருத்தர் வந்து அப்படி போய் அவள் என்ன பண்ணுறான்னு பார்த்தா அங்கே ஒரு மரவடி இருக்குது. அந்த மரவடிக்கு அவள் பண்ணியிருக்கிற உணவுப் பொருட்களை நைவேத்தியத்தை ஆராதனம் அமுது சாதிக்கிறா அந்த திருவடிக்கு. அப்போ எல்லாரும் கேட்கிறார்கள், இந்த மரவடி யாரா யாரோடது அப்படின்னு கேட்க அவ சொல்கிறா, என்னுடைய ஆசான் ராமானுஜ முனிவரோடது. நான் அவர்கிட்ட இருந்து மந்திரோபதேசம் வாங்கிண்டு இந்த மரவடியும் வாங்கிண்டு வந்தேன். என்னுடைய ஆச்சாரியனா நினச்சி நான் தினமும் இந்த மரவடிக்கு வந்து பூஜை செய்து ஆராதனை செய்து நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லறா. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வெண் உடையில இருப்பது யாருன்னு அவளுக்கே அடையாளம் தெரியலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வைணவ அடியாரா வந்தவர்கள் சொல்றார்கள், அம்மா இங்கே வந்திருக்கிறதே உன்னுடைய ராமானுஜர் தான் அப்படின்னு. அப்படி பார்த்ததும் அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவளால் நம்ப முடியலை. ஏன்னா காவி உடையில துறவி கோலத்துல பார்த்த ஒருவரை வெண் உடையில பார்க்குறோன்னே அவ நம்ப தேவையில்ல. அப்போ அவ சொல்றா, நான் சோதிச்சு தான் நான் நான் ஏற்றுப்பேன். எப்படிம்மா சோதிக்க போற? என்னிடம் இருக்கிற மரவுடையை அவர் அணிந்தால் அவருக்கு பொருத்தமானதாக இருந்ததுன்னா தான் நான் அவரை ராமானுஜர்னு ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மரவடியை அணிய கொடுத்து அதை ராமானுஜர் வெண் உடையில் இருக்கிறப்போ அணிஞ்சிக்கிறார். அது அவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கவும் கொங்கு பிராட்டி ரொம்ப மகிழ்ந்து அவருடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய இல்லத்துக்கே வந்திருக்கையில எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறா. அது மட்டும் இல்லாமல் அங்கே மீண்டும் கொஞ்ச நாட்கள் அவர்கள் தங்கி இருக்கிறதுக்கும் அந்த இடத்துல தான் மீண்டும் ராமானுஜர் காவி உடை தரித்து கொள்கிறார். இந்த ஒரு சம்பவம் நடந்த பொழுது கொங்கு பிராட்டியோட கணவருக்கும் வைணவத்தின் பால ஈர்ப்பு ஏற்பட்டு அவரும் ராமானுஜர்கிட்ட சிஷ்யனாக சேர்ந்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கணும்னு கேட்க அவருக்கு ராமானுஜர் கொங்கில் ஆசான் அப்படிங்கிற திருநாமத்தை அளித்து அவரையும் வைணவராக ஏற்றுக்கிறார். இந்த அம்மா தொடர்ந்து பல வைணவ காரியங்களுக்கெல்லாம் அவருடைய சமூக சேவைகளுக்கெல்லாம் உதவி பண்ணி இன்னும் பல பல விஷயங்களுக்கு நற்பணியாற்றி ஒரு பெரிய சிறந்த வைணவ பெண்மணியாக வாழ்ந்து வந்தார் இந்த கொங்கு பிராட்டி. அவருடைய அவர் எம்பெருமானாருடைய திருவடிகளை மரவடிகளை பெற்று சென்ற அந்த விஷயத்தை தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த இடத்துல அடி வாங்கினேனோ கொங்கு பிராட்டியை போல, மரவடியை வாங்கினேனோ கொங்கு பிராட்டியை போல, அப்படி ஏதாவது செஞ்சேனா? ஏன்னா இந்த மரவடியை வாங்கின்னு போய் பூஜை பண்ணினது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த வெண் உடையில வந்தவர் ராமானுஜர் தானே தன்னுடைய தன்னிடம் இருந்த அந்த மரவடிகளை அணிய சொல்லி மீண்டும் அவர் அந்த இடத்துல காவி உடை தரிக்கிறதுக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தா அப்படிங்கிறத திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜரிடமே இந்த விஷயத்தை சொல்கிறார்.